மாதிரி நம்பர் எங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு, எங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு கஷ்டம், யாரை கேட்டாலும் அந்த நம்பர் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, தொடர்ந்து கஷ்டங்கள் அப்படின்னா அதுக்கு நாலு நம்பர்கள் வந்து அது பொதுவாக சரியில்லைன்றது எண் கணிதத்துலேயும் ஜாதகத்துலேயும் சொல்லக்கூடியது. ஏன்னா அதோடைய கிரகங்கள் வந்து ஒரு அமைப்பான கிரகங்கள் கிடையாது. உதாரணத்துக்கு இந்த மாதிரி நம்பர் வீட்டில் வீட்டுக்கு நம்ம வீட்டுடைய அட்ரஸில் வீட்டு நம்பராக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போது அது அவங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னடா இது இது ஒரு நமக்கு இந்த ரெண்டில் எந்த ஆப்ஷன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு இது என்ன பண்ணுன்னா ஒரு ஒரு பாதுகாப்புக்கு அந்த நம்பருடைய பவர் இது நெகட்டிவ் தன்மையாக இருக்கே அப்படின்னா இது ஒரு பாசிட்டிவ் தன்மையாக கொடுக்கும். இது பண்ணால் நமக்கு இந்த நம்பரால் நமக்கு தொல்லையாக இருக்குது, இந்த நம்பர்னால தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் இருக்குது, இல்லை ஒரு விருத்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு ஆல்ட்ரேஷன், சின்ன ஆல்ட்ரேஷன். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து வீட்டுடைய நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டுக்கு நம்ம நம்ம அட்ரஸுக்கு, அதாவது தெரு பேர் நம்ம வீட்டு நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ராசி இல்லாத நம்பர் அப்படின்னு சில பேர்லாம் இந்த நம்பரே எங்களுக்கு செட் ஆகாது, ஆனால் இந்த நம்பரை வச்சுட்டாங்க அப்படின்னுவாங்க. ராசி இல்லாத நம்பர்னு ஒன்று இருக்குது. மீதி வந்து ஒரு நாலு நம்பர்கள் வந்து அது பொதுவாக சரியில்லைன்றது எண் கணிதத்துலேயும் ஜாதகத்துலேயும் சொல்லக்கூடியது. ஏன்னா அதோடைய கிரகங்கள் வந்து ஒரு அமைப்பான கிரகங்கள் கிடையாது. உதாரணத்துக்கு ரெண்டாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பர் வந்து சந்திரனுக்குரியதுன்றதுனால பதினஞ்சு நாள் தேயும், அதாவது பௌர்ணமி அமாவாசை வளர்பிறை தேய்பிறைன்னு வருது இல்லையா, அதனால் இந்த ரெண்டாம் நம்பரை அதிகமாக யாரும் விரும்ப மாட்டாங்க. சந்திரன் வந்து வளர்றாரு தேய்கிறாரு வளர்றாரு தேய்கிறாருன்றதுக்காக. அடுத்தது நாலாம் நம்பர், இது வந்து ராகு பகவான்து. ராகு வந்து ஒரு நல்ல கிரகம் இல்லை அப்படின்றது ஒரு கணிப்பு, அதனால் அந்த நாலாம் நம்பரும் சரி கிடையாதுன்னுவாங்க. அப்புறம் ஏழாம் நம்பர், இது வந்து கேது பகவானுடையது. கேது வந்து நல்ல கிரகங்கள், அதாவது ராகு கேதுனாலுமே பாம்பு தலை உடம்பு, மனித தலை பாம்பு உடம்புன்னு மாறி மாறி இருக்குங்கிறதுனால அதை யாரும் பெருசாக அந்த நம்பரையும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அப்புறம் எட்டாம் நம்பரு, அது உலகம் அறிஞ்ச ஒரு விஷயம்னா சனீஸ்வரனுடைய நம்பரு, அதனால் அந்த நம்பரையும் யாரும் பெருசாக விரும்புறதில்லை. அப்போது இந்த ரெண்டாம் நம்பரு நாலு ஏழு எட்டு இந்த மாதிரி நம்பர் வீட்டில் வீட்டுக்கு நம்ம வீட்டுடைய அட்ரஸில் வீட்டு நம்பராக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போது அது அவங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னடா இது இது ஒரு நமக்கு இதாக இல்லையே, இந்த நம்பர் சரியில்லை, இந்த நம்பர் நம்ம வீட்டுக்கு வந்துடுதே கொடுத்துட்டாங்களேன்னு. அந்த மாதிரி இருந்தால் அதை ஒன்றும் பண்ணவும் முடியாது, அதை அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த நம்பராக போட்டுட்டாங்க.
அதுக்கு என்ன பண்ணலாம், ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி நம்பர் எங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு, எங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு கஷ்டம், யாரை கேட்டாலும் அந்த நம்பர் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, தொடர்ந்து கஷ்டங்கள் அப்படின்னா அதுக்கு நம்பரை மாற்ற முடியாதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வீட்டுக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்டா கொடுத்தது தான். இதுக்கு மாற்று யோசனைகள் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த ஒரு நிறைய பேர் வீட்டுங்களில் ஒரு கருப்பு பெயிண்ட் இப்படி ரவுண்டாக அடிச்சுட்டு அதில் நம்பர் எழுதியிருப்பாங்க, வெள்ளை கலரில் நம்பர் எழுதியிருப்பாங்க. இதை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு மாற்ற முடியும். நம்பரை மாற்ற முடியாது, இந்த கலரை மாற்றிக்கலாம். எப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு கலரை ரவுண்டோ சதுரமாவோ பண்ணிவிட்டு அதில் இந்த உங்களுக்கு பிடிச்ச கலரில் நம்பரை வச்சுக்கலாம். கருப்பு வெள்ளை இதுதான் இப்படி தான் இருக்கும். நாம் அதை அடிச்சுட்டு நம்பரை அதே நம்பரை தான் கலரை மாற்றிக்கலாம், நமக்கு பிடிச்சமான கலரை மாற்றிக்கலாம். இல்லை அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட்டுக்கு பூராமே நமக்கு பிடித்தமான, அதாவது ராசி கலர்னு ஒரு கலர் இருக்கும். ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கலர் இருக்கும். மஞ்சள் கலர் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது இருக்குது சிகப்பு இருக்குது, மெரூன் இருக்குது, இப்படி ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கலர் இருக்கும். உங்கள் ராசி என்னவோ அந்த வீட்டுடைய எஜமானருடைய ராசி அப்படி தான் முதல்ல முடிவு பண்ணணும். அதாவது மண் யார் பேரில் இருக்கோ, அந்த இடம் யார் பேரில் இருக்கோ அவங்க எஜமானர். அந்த எஜமானருடைய ராசி என்னவோ அந்த ராசிக்கு தகுந்த மாதிரி கலரை நீங்கள் வந்து அடிச்சுக்கலாம். இல்லை பிடிச்சமான கலரை அடிச்சுக்கலாம். இந்த ரெண்டு உண்டு. எப்படி வந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பிடிச்ச கலரை அடிச்சுக்கலாம். இது ஒரு ஆப்ஷனு. நம்பரை நம்ம கலருக்கு போட்டுக்கலாம், இது ஒரு ஆப்ஷன். இந்த ரெண்டில் எந்த ஆப்ஷன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு மாற்றம் இருக்கும். இதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணலாம். இந்த நம்பர் எந்த இடத்துல வச்சு பதிவு செய்திருக்கிறாங்களோ, நம்ம இடத்துல ஒரு வாசலில் இந்த பில்லரில் கில்லரில் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே நாம் வேறு ஏதாவது ஒரு கோடு, ஒரு நம்பரையோ ஒரு பேரையோ வந்து வைக்கலாம். இப்போ நம்ம வீட்டுடைய இல்லம்னு சொல்லுவோம் இல்லையா, முருகர் பவனம், முருகர் இல்லம், இல்லைன்னா அம்மன் இல்லம், இல்லைன்னா வீட்டோட பெரியவங்க இருந்தாங்கன்னா கணேசன் வீடு, இப்படிலாம் இது மாதிரி ஏதாவது ஒரு பேர் உங்கள் வீட்டுக்கு, உங்கள் வீட்டில் யாரை பிடிக்குமோ இல்லை யார் எஜமானரோ அவங்களுடைய பேரை நல்லா பெருசாக பிடிச்சமான ராசி கலரில் அடிச்சிங்க. இல்லைன்னா பிடிச்சமான கலரில் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் அதோடைய அந்த வீடு நம்பர்னு பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் டக்குன்னு அந்த வீடு ஓனருடைய பேர் வரும், அது பெருசாக தெரியும் உங்களுக்கு. அப்போது ஒரு ஒரு அளவுக்கு இது வந்து ஒரு மேட்ச் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு பரிகாரம், ஒரு மாற்று யோசனை தான். இப்படி இருந்தால் கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து செய்துக்கலாம். கலரில் மாற்றிக்கலாம், நல்ல ஒரு பேரை பெருசாக போட்டு மாற்றிக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா, இந்த அட்ரஸ்லலாம் வேணால் அந்த நம்பரை சொல்லுவோமே தவிர இது வரும்போது பார்த்தா தேடி இந்த பேர் வீட்டில் வீடுப்பா அப்படின்னு ஆகிடும். அதனால தான் அந்த பேர் உள்ளதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி பண்ணால் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். கூடுதலாக இன்னொரு ஒரு பரிகாரம், அந்த எந்த நம்பர் இருக்கோ, நமக்கு நம்பர் இப்போ நான் சொன்னேன், இந்த ரெண்டாம் நம்பரோ நாலு ஏழு எட்டு இதெல்லாம் வந்து ஒரு சுபகிரகங்கள் இல்லைன்னு சொல்கிறது உண்டு.
அந்த மாதிரி நம்பருக்கு பக்கத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு முருகருடைய வேலுடைய படம், இல்லை ஒரு வேலையே வாங்கி வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு வேலுடைய படம் வச்சுக்கலாம், இல்லை ஸ்டிக்கர் அடிச்சுக்கலாம், இல்லை ஒரு சூளம் அடிச்சுக்கலாம். ஒரு வேலு இல்லை சூளம். இது என்ன பண்ணுன்னா ஒரு ஒரு பாதுகாப்புக்கு அந்த நம்பருடைய பவர், இது நெகட்டிவ் தன்மையாக இருக்கே அப்படின்னா இது ஒரு பாசிட்டிவ் தன்மையாக கொடுக்கும். இது இந்த மாதிரி ஏதாவது ஒரு படங்கள் நம்ம வரைஞ்சி வச்சுக்கலாம். இல்லை ஒரு சாமி படம் எது ஒன்றும் அது உங்களுக்கு உங்களுடைய சௌகரியம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சூளம் இல்லைன்னா வேலு இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கிறதுல ஒரு ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு ஒரு அஸ்திரம் அது பாதுகாப்பாக இருக்குங்கிறது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் பண்ணால் நமக்கு இந்த நம்பரால் நமக்கு தொல்லையாக இருக்குது, இந்த நம்பர்னால தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் இருக்குது, இல்லை ஒரு விருத்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு ஆல்ட்ரேஷன், சின்ன ஆல்ட்ரேஷன் செய்து பார்க்கலாம். இப்படி செய்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.